நியாயம் தானா? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அங்கன்வாடி சத்துணவு, அங்கன்வாடி சத்துணவு. தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு ஒரு நல்ல பதில்.
ஐயாவே, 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 பிச்சை எடுக்க வச்சிட்டீங்க, பிச்சை எடுக்க வச்சிட்டீங்க. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அங்கன்வாடி சத்துணவு போராட்டங்கள் வெல்லட்டும், போராட்டங்கள் வெல்லட்டும்.
நல்லா திரும்ப சொல்லுங்க.
சோஃபி திரும்புப்பா, திரும்பி நில்லு.
எனக்கு பின்னாடி நின்றுட்டு
பின்னாடி வாங்க நண்பா.
எடு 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 சுரேஷ், எடு.
இல்ல, அவன் கேமரா தானே வருது, நம்ம பேர் சின்ன முன்னாடி நிக்கிறான். பின்னாடி
இறக்கி கிடக்கல.
சோஃபியா, சோஃபி திரும்ப.
அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க அக்கா. அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கண்டினியூவா 7 டேஸ்.
முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் 2021 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தொடர்ந்து தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதுல கோயம்புத்தூர்ல தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அதுல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் அம்மன்ராஜன், அதே போல அருண்குமார் ஜெயராமன், அதே போல பொள்ளாச்சி ஜெயராமன், தாமோதரன், அதே போல கந்தசாமி உட்பட எல்லாருமே தொடர்ந்து எல்லாமே எங்களது மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தோம். அது மட்டுமல்ல, வருகின்ற சட்டசபை சட்டமன்றம் கூட போது அதுல வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் கண்டிப்பா தேர்தலில் நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, தேர்தல் அறிக்கையில அது ஏன் நிறைவேற்றவில்லை என்று கண்டிப்பாக அந்த நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் அந்த கோரிக்கை இவர்கள் சார்பாக வைக்கலாம் என்று அதுக்காக தான் ஆறுதல் கூற வந்தோம். ஆகவே திமுக பொறுத்தளவுக்கு தேர்தலில் சொன்ன வாக்குறுதி தான் அவங்க கேட்கறாங்க. ஆகவே உடனடியாக அங்கன்வாடி ஊழியர்களுடைய அந்த கோரிக்கை உடனடியாக இந்த அரசு நிறைவேற்றணும். அது மட்டும் இல்ல, 4 நாட்களாக 4-5 நாட்களாக ரோட்ல வந்து குழந்தைகளை விட்டுட்டு வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து உடனடியாக கலெக்டர் இல்லாட்டி சம்பந்தப்பட்ட அமைச்சர், அதே அதிகாரி வந்து அவரோட பேச்சுவார்த்தை பண்ணணும். பேச்சுவார்த்தை பண்ணாம இன்னைக்கு ரோட்ல போராடி இருக்கவங்கள கண்டுக்காம விடுறது ஒரு நியாயம் இல்லாத செயல். உடனடியாக அவர் இன்றைக்கே பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அவருடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும்.
இப்ப அதிமுக.